நீதிபதிகள் வீடுகளில் கூட வீட்டு வேலை செய்யும் தொழிலாளர்களுக்கு மனித உரிமை மறுக்கப்படுவதாக ஓய்வு பெற்ற நீதிபதி சந்துரு குற்றம் சாட்டினார்.
வேலைக்கு செய்யக்கூடிய பெண் சும்மாவா இருக்கிறார்கள், ஆனால் நமக்கு சொல்ல வைத்திருக்கிறார்கள். இன்றைக்கு தான் நீதிமன்றம் முதல் முறையாக என்ன சொல்கிறார்கள் என்றால், வீட்டு வேலை செய்வதும் ஒரு மதிப்புமிக்க ஒரு செயல்தான், அதற்கும் மதிப்பு கூட்ட வேண்டும். அப்படி உணவு பண்டங்களிலே மீந்து போனதை கொடுப்பார்கள். 3 நாள் வைத்ததை அவர்கள் அந்த பிரிட்ஜில் இருந்து எடுத்து இதை எடுத்துட்டு போவோம். நம்முடைய வயிறு குப்பை தொட்டியா? மனித உரிமை பிரச்சனை பற்றி நாம் பேச வேண்டும். இது ஏதோ சாதாரண வீட்டில் நடக்கக்கூடியதில்லை. நான் நீதிமன்றத்தில் இருக்கிறனால் என்னால் சொல்ல முடியும். நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய கனம் நீதிபதி அவர்கள் வீட்டிலே கூட இப்படிப்பட்ட நிகழ்ச்சிகள் பல நடந்து கொண்டிருக்கின்றன. இதற்கெல்லாம் விடிவு காலம் எப்படி என்றால், வெறும் பொருளாதார விடுதலை அல்ல, சமூக ரீதியாக நம்மை மனிதனாக அங்கீகரிக்க வேண்டும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.